நீ என்ன பண்ற Monica? What are you doing?
அதான் வீட்ல பண்ணாதத பண்றேன்.
இது பாரு Monica, இது ஹாஸ்பிட்டல். நான் இங்க சீனியர் டாக்டரா இருக்கேன்.
ம்
யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? இது பாரு Monica, நான் இப்போ ஒரு சர்ஜரிக்காக போக வேண்டியிருக்கு. என்னை கேஸை ஸ்டடி பண்ண விடு ப்ளீஸ்.
ம் எப்பவாச்சும் உங்க மனைவியோட தேவையையும் ஸ்டடி பண்ணுங்க. ம்
Monica, நான் இப்போ ரொமான்ஸ் மூட்ல கொஞ்சம் கூட இல்லை.
எப்பதான் நீங்க ரொமான்டிக்கா இருப்பீங்க? எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஆபரேஷன். என்ன பத்தி யோசிக்கவே மாட்டீங்களா? நான் உங்க பொண்டாட்டி, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
Monica ப்ளீஸ் அமைதியாரு. நம்ம இதை பத்தி வீட்டில் பேசிக்கலாம், ஓகே?
அப்படியா? எப்போ? நான் கேக்குறேன்ல, எப்போ? ஒண்ணு எனக்கு நைட் டியூட்டி இருக்கு, இல்ல உங்களுக்கு இருக்கு. ரெண்டு பேரும் முகத்தை பாத்துக்கிறதே ரொம்ப அபூர்வமா இருக்கு. இதுல எப்ப பேசுவீங்க?
I don't know what to do with you. போ, போய் கதவை திறப்போ. இதனால தான் வேண்டான்னு சொன்னேன். வெளியே என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? நானே போய் கதவை திறக்கிறேன்.
சார் எல்லாம் ரெடியா இருக்கு சர்ஜரிக்கு. கதவு மூடிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஆ,
இங்க பாரு, நான் ஏற்கனவே ரொம்ப கடுப்புல இருக்கேன். தேவையில்லாம என்ன கேள்வி கேட்டு நீயும் டென்ஷன் ஆக்காத.
எதுக்காக கோவமா இருக்க?
தயவு செஞ்சு என்ன தனியா விடுறியா?
அடடா, உன்கிட்ட எனக்கு இந்த விஷயம் தான் ரொம்ப பிடிச்சிருக்க சத்தியமா.
இதே மாதிரி கமலும் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அதனாலதான் உன்னை என் கூட வந்துருன்னு சொல்றேன். ஆனா நான் சொல்றதை எங்க கேக்குற?
இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் தான் சொல்றேன்ல, நான் கமலோட மனைவியா இருக்கேன். ஆனா இப்ப கூட அவர் அவரோட முதல் பொண்டாட்டி மேலதான் பாசம் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
Monica, நான் வீட்டுக்கு போறேன், நீயும் வரல?
இல்ல, இன்னைக்கு எனக்கு நைட் ஷிஃப்ட் இருக்கு. நீங்க போங்க, நான் அப்புறமா வீட்டுக்கு வரேன்.
அடடா, இன்னைக்கு நான் வீட்டில் குழந்தைங்க கூட உட்காந்து மூவி பார்க்கலான்னு நினச்சேன், வீட்டில் டின்னர் பண்ணலான்னு நினச்சேன். நீ ஒரு வேலை பண்ணு, உன்னோட டியூட்டி ஷிஃப்ட்டை வேற யார் கூடயாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க ப்ளீஸ்.
ம். இல்ல, என்னால பண்ண முடியாது. நைட் ஷிஃப்ட் நர்ஸ் எல்லாம் லீவ்ல இருக்காங்க.
அப்படியா?
ம், நான் கண்டிப்பா இங்க இருந்துதான் ஆகணும்.
ஓ ஓகே, சரி ஓகே, நான் இப்போ கிளம்புறேன்.
ம்.
நம்ம வீட்டில் மீட் பண்ணலாம், ஓகேவா?
ஓகே ஓகே, பாய்.
நீ சீக்கிரம் வந்துரு. பாய்.
ஏய் ஏய் நீ என்ன பண்ற? அவர் பாத்துட போறாரு.
பார்க்கட்டும், எல்லாருக்கும் தெரியட்டும். உன் புருஷன் உன்னை காதலிக்காம இருக்கலாம், ஆனா நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன்.
நீ நினைக்கிறது இன்னைக்கு இல்ல என்னைக்குமே நடக்காது. நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் டாக்டர் கமலோட மனைவி. அவர் இருக்கிற வரைக்கும் நான் யாருக்குமே சொந்தமாக மாட்டேன். அதனால கொஞ்சம் தள்ளியே இரு.
ஆனா நீ எனக்கு சொந்தமாகணும்னு ஆசைப்படுற, புரியுதா?
இது எப்பவுமே நடக்காது. ம்.
இது நிச்சயம் நடக்கும். நாம ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம். ஒருவேளை நீ எனக்கு கிடைக்கலன்னா நான் எல்லாத்தையும் அழிச்சிருவேன், புரியுதா?
யாரோ யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன்.